ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் துணியெல்லாம் துவச்சி போட்டேன் பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஏழையாக எழுந்திரிச்சிட்டேன். ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு துணியெல்லாம் துவச்சி போட்டாச்சு. இன்னைக்கு என் டாட்டர் வரா. ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக நான் இன்னைக்கு வந்து சாதம் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது நல்ல கட்டை நிறையா இருந்துச்சா, சரி அதை அடுப்பில் சாதத்தை போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தண்ணி வந்து கொதிச்சுட்டு இருக்கு கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நான் வந்து ரைஸ் போட போகிறேன். இன்னைக்கு வந்து டிஃபன் வந்து ஆப்பம் தான். இன்னும் தண்ணி கொதிக்கலை சரியா, இன்னும் கொதிக்கட்டும். அரிசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்ச பிறகு ரைஸ் போடலாம். அப்படின்னா டக்குன்னு வந்துடும். இந்த பாருங்க செம்பருத்தி பூ என்ன அழகாக இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் நான் வாங்கினேன் இதை. இன்னும் அழகாக இப்போ தான் மலர போகுது. எப்படி இருக்கு பாருங்க. சரி போடுறேன்.
கறி வேண்டாம் யாருக்கும்.
டேய்
மைலோ மேகி மைலோ மேகி குட்டி பசங்களா, அடி குட்டி பொண்ணு, குட்டி பையா அடிச்சுவேன்.
சும்மா இதை எடு.
இங்க வா, இங்க வா, இங்க வா மேகி,
அழகா எடுக்கணும். தொடாம தொடாம.
வா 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 வா, இங்க வா, ஓடியா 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 ஓடியா, இங்க வா இங்க வா இங்க பாரு மேகி மேகி, டாடி பாரு, இங்க பாரு டாடி பாரு. அட்டா புல்லு திங்க, காஞ்ச புல்லு திம்பாக, பச்சை புல்லு திம்பாங்க. மேகி யார் ஃபர்ஸ்ட் இதுல? இது யார் ஃபர்ஸ்ட் இதுல? இது மயிலா தான் ஃபர்ஸ்ட். மஸ்ட் மயிலா தான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாளா?
அப்படி பாபா ரவுண்ட் அடி.
இங்க வா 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 ஓடியா.
நீ வாட்டில் ஓடு.
வந்து போறேன்.
ஆ அதான் நான் எழுப்புனேன். நான் உனக்கு அது நான் ஒன்னு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை, நான் டென் மினிட்ஸ் கழிச்சு தான் உன்னை எழுப்புனேன்.
உங்களை நான் எழுப்ப சொன்னேனா? நான் உங்களை எழுப்ப சொன்னேனா?
கட்டியாச்சுமா,
எங்க
டாடி கட்டிட்டாங்க.
இந்த புல்லுல பார்த்தா அழகா இருக்கானுங்க இல்ல?
எங்க இருக்கானுங்க?
அங்க கட்டிட்டாங்க.
ஜாக்கு வா.
வா.
இந்தா.
அப்ப பாப்போம். சரி, அக்காவுக்கு சமத்தா இருக்கணும். கத்திட்டு இருந்தேன் அடி. ஆ பாய். வரானுங்களா பாருங்க, ஒன்று திருது பாருங்க, எவ்வளோ
ம்
வித்துருவாங்க.
அவன் பாவம் பாவம் அழுகுறான்.
அதான் அதான். சரி கிளம்புங்க பார்த்து. செல்போன் எடுத்துக்கிட்டே தானே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு காலையில் வந்து உப்புமா தாங்க கிளறினேன். உப்புமா வந்து இதை பாருங்க, மீதி இருக்குது, சாப்பிட்டது போக மீதி. இது ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் போட்டு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதனால் அப்படியே வச்சுட்டேன்னா இதை அவங்க சாப்பிட்டுப்பாங்க. நான் இன்னைக்கு வந்து ரைஸ் ஊற வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்காக தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த எல்லா காயும், இது இன்னைக்கு சாம்பார் இன்னைக்கு வச்சேன்னா அதில் மீதி இருந்தது காய். ஸோ அதனால் அது எல்லாத்தையும் வச்சு ஒரு டோட்டல் கூட்டு மாதிரி தேங்காய் போட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவியல் கிடையாது, கூட்டு பருப்பு போட்டு பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த தக்காளி குழம்புக்கு இந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான காயெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் இருக்குன்னு. இந்த பாத்திரத்தெல்லாம் இப்போ எடுத்து வெளியில் போடணும். அடுத்தது வந்து இந்த கூட்டுக்கு வந்து பருப்பு போட்டு தான் நான் பண்ண போகிறேன். பருப்பு போட்டு முதல்ல வேக வச்சுட்டு அப்புறம் காய் தனியாக வேக வச்சுட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சி போட்டுறதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அடுத்தது தக்காளி குழம்பு தான் பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் இன்றைக்கி நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கு. அடுத்தடுத்து நான் என்னென்ன செய்கிறேன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து இந்த காட்டு மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது பூத்துது காமிக்கிறேன் பாருங்க. நான் வந்து ரெண்டு செடி வச்சிருக்கேன். ஒன்று வந்து தொட்டில இருக்கு, ஒன்று வந்து கீழே இருக்கு பார்த்துக்கோங்க. அது வந்து என்ன பாருங்க, மூணு நாள் பூங்க. இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம வெளியில வாங்கினா எப்படி இருக்குது காட்டு மல்லி, நம்ம வீட்டில் பூத்தா எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நான் நாளைக்கு சர்ச்சுக்கு போகணுன்றதுக்காக மூணு நாள் அந்த பூவை நான் வந்து சேர்த்து வச்சேன். டாக்டர்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. அவளுக்கு அவ வீட்டுக்கு போயிருக்கும்போது ஒரு நாள் கொடுத்தேன். அவள் இன்னும் அந்த பூ வச்சிருக்கேன், நல்லா இருக்கு மம்மி அப்படின்னு சொன்னான். அதனால அந்த பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி ஒருத்தர்கிட்ட கேட்டு வாங்கினேன் இந்த செடியை. ஒன்று வந்து நர்சரி வாங்கினோம், இன்னொன்று வந்து ஒரு இங்கே ஒரு பிள்ளை இருக்கா, அந்த பிள்ளைகிட்ட கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். அது இப்போ நல்லா நல்லா வருது. அது அதை காமிக்கணும்னு நினச்சேன், அதை உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். அப்புறம் இப்போ இப்போ இதெல்லாம் என்னென்ன செய்ய போகிறேன், எப்படி நான் செய்கிற அந்த கூட்டையும் தக்காளி குழம்பு எப்படி செய்யறதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த பாருங்க, பருப்பு வந்து நான் டைரெக்டாக இந்த மண்சட்டியில போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். பருப்பு காய் குக்கரில் வைக்கல பருப்பு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதை தாளிக்க போகிறேன். இது பாருங்க, காஞ்சிச்சு எண்ணெய் நல்லா. இப்போ அதில் நான் வந்து சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுறேன். இப்போ நல்லா இப்படி வதங்கட்டும். நம்ம இதுக்கு வந்து ஒரு தேங்காய் அரைக்க போகிறோம். என்னென்ன என்ன சொல்கிறேன். தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய். நான் இதில் வந்து பச்சை மிளகாய் போடலை.
இப்போ அரைக்க தான் போகிறேன். அடுத்தது தக்காளி குழம்புக்கு தக்காளி பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து பாதி வந்து மிக்சியில் அரைக்கணும், பாதி வந்து வதக்கிறதுக்கு போடணும். அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ரைஸ் சாதம் வைக்கலை, இதை முடிச்சுட்டு தான் அதை பண்ணணும். டக்குன்னு முடிச்சிடுவேன். தண்ணி வச்சுருக்கேன் சாதத்துக்கு. இந்த ஒரு பூண்டு போடுங்க. நீங்கள் பூண்டு போட்டு இந்த மாதிரி கூட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதாரணமாக சில பேர் தாளிக்கும் போது போடுவோம், சில பேர் வேக வைக்கும் போதே போடுவாங்க. நான் இப்படி அரைக்கும் போது தான் போடுவேன். இப்போ பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்ததுல கொஞ்சம் சீரகம் போட்டுறேன். தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பெரிய பல்லு பூண்டு, சீரகம் அரைச்சிட்டு நம்ம இது நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றலை. தாளிக்கும் போது ஒரு ஒரு சொட்டு ஒரு ஸ்பூன் நெய் நெய் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு தான் அதை நான் ஊற்றலை. இந்த தக்காளி கொஞ்சம் போடுறேன். ஒரு சின்ன தக்காளியில் கொஞ்சம் வெட்டி போட்டிருக்கேன். நல்லா பொடிசாக வெட்டி நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நம்ம இதில் கொஞ்சம் காய் வேகும்போது உப்பு போட்டிருக்கேன். அதனால் இதை போட்டுட்டு உப்பு சரியில்லைன்னா போட்டுக்கலாம். இப்போ நான் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா, அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டுருவோம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், ஒரு பல்லு பூண்டு அரைச்சாச்சு. இப்போ இதை போட்டுடலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், தக்காளியும் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுட்டேன். நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் போல சாம்பார் பொடி, அதாவது நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு ஸ்பூன் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இவ்வளோ ஒன்று போடுறேன். போட்டுட்டு இதை தூக்கி நம்ம இதில் ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான், சுவையான கூட்டு. இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மீதி இருந்ததுன்னா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்தில் சூப்பராக போட்டு சாப்பிடலாம். எப்படி இருக்கு பாருங்கள், கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து குக்கரில் வேக வச்சா என்ன ஆகுது, பருப்பு ரேஷன் பருப்பு நல்லா வெந்துருது, குழஞ்சி போதா. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி மண் சட்டியில் வேக வச்சு பார்ப்போன்ட்டு மண் சட்டியில் வேக வச்சேன். சூப்பராக கொஞ்ச நேரத்தில் வந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இப்போ நம்ம இது கொஞ்சம், ஏன்னா தேங்காய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் சூடு வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு போகிறோம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நான் வந்து உப்பு சரியாக இருக்கா மட்டும் பார்த்துக்கிறேன். சரியாக இருக்குது, போதும். இப்போ நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய், தேங்காய் எண்ணெயில் ஊற்றி தாளிக்காதனால நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். ஸோ நெய் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக நெய் ஒரு ஸ்பூன் நெய் அப்படி போட்டால் போதும். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்குங்க. இது ரசத்துக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரசம் வைக்காம தான், அதனால தான் தக்காளி தொக்கு வைக்கிறேன். சாரி ஸோ தக்காளி குழம்பு அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கூட்டை போட்டு தக்காளி குழம்பு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நான் வந்து அடுத்தது தக்காளிக்கு தாளிக்க போகிறேன். இதில் தான் தாளிச்சிட்டு என்ன பண்ண போகிறேன், இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மண் சட்டியில் தான் நான் வந்து ஊற்றி வைக்க போகிறேன் இன்றைக்கி. இப்போ இதை தாளிச்சிருவோம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கணும். நான் மிக்சியில் கொஞ்சம் தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி குழம்புக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்தது கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். நான் வெட்டி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா தக்காளி, அந்த தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பல் பூண்டு, உங்களுக்கு சின்ன பூண்டாக இருந்தாலும் சின்ன பூண்டு எடுத்துக்கோங்க. என்கிட்ட பெருசாக இருக்கிறதுனால பெருசு எடுத்திருக்கேன். ரெண்டு பல் பூண்டை போட்டு நான் இதில் அரைச்சிட போகிறேன். சில பேர் வந்து தட்டி போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து எப்போதுமே அரைச்சிருவேங்க பூண்டெல்லாம். சில நேரத்தில் முழுசு முழுசாக இருக்கும், என்னடா அது இப்படி இருக்கேன், நமக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் சாப்பிட்ருவோம். ஸோ அதனால் அது போடுறேன். அடுத்தது சோம்பு. இந்த தக்காளி குழம்புக்கே நீங்கள் சோம்பு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், வாசனை சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் புளி ஊற்ற மாட்டோம் பார்த்தீங்களா, அப்போது நம்ம சோம்பு போட்டு அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த நம்ம வெட்டி வச்சிருக்கோம்ல, இது நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா இதை போட்டுடலாம். அதில் நான் இது நல்லா வதங்கின பிறகு நான் இந்த மண் சட்டியில் வச்சு தாளி நல்லா குழம்பு வச்சு தேங்காய் ஊற்றி எடுத்துருவேன். அதுக்காக தாளிக்கிறதுக்காக இதில் பண்ணுறேன். அடுத்தது தக்காளி, நம்ம வெட்டி வச்சிருக்கோம்ல தக்காளி, அது நல்லா அதில் போட்டுடலாம். வெட்டி வச்சு நல்லா சின்னதாக வெட்டி வச்சுட்டு இது வதங்கணும், இது அரைக்கணும், அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா மூடி நல்லா குழைய வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை ஊற்றி மண் சட்டியில் வச்சிடலாம். வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, தக்காளி இதில் தாளித்து இதில் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த கூட்டை தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா நான் வந்து தேங்காய் போடலை. ஏன் தேங்காய் போடலைன்னா தக்காளி அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதுவே திக்கனிங் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நான் வந்து போடலை. இப்போ நம்ம வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவே நல்லா இருக்கு. அதனால் ஹஸ்பண்ட் வேண்டாம் தேங்காய் ஊற்றாதன்ட்டாங்க, அதனால் அதனால தான் ஊற்றலை. எப்படி பார்த்தீங்களா, இதுவே எங்கள் ரெண்டு பேருக்கு ஜாஸ்திங்க. மத்தியானத்துக்கு வந்துடும், நைட்டுக்கு வந்துடும். இப்போ நான் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போகிறேன். அடுத்தது முட்டை ஊற்ற போகிறேன். முட்டைக்கு வந்து இதோ எண்ணெய் அதே கடாய் தான், அதே கடாய் வச்சுருக்கேன். இப்போ ஹஸ்பண்டுக்கு முட்டை நான் வந்து தனியாக போட்டுருப்பேன். முட்டை போடுறேன். அவங்களுக்கு வெறும் வெங்காயம் போட்டால் போதும், உப்புலாம் கிடையாது. அவங்களுக்கு உப்பு வேண்டாமாங்க, அதனால் உப்புலாம் போடலை. எனக்கு உப்பு போட்டுப்பேன், அவங்களுக்கு உப்பு போடாமல் ஆம்லேட். வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும்ல முட்டை, அது சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்குங்க. ஊற்றுறேன். அவ்வளோதான், அவ்வளோதான், ரெடி, சமையல் ரெடி. இதை எல்லாம் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், சமையல்லாம் முடிச்சிட்டேன். பாருங்கள், கூட்டு, அப்புறம் வந்து தக்காளி குழம்பு எல்லாம் சூடாக இருக்குது. ச கூட்டு தான் கொஞ்சம் ஆறி இருக்குது, சாதமும் சூடாக தான் இருக்குது சாதம். அப்புறம் ஹஸ்பண்டுக்கு முட்டை. அப்புறம் இது வந்து நேற்று நைட்டு அரைச்ச கொத்தமல்லி தொகை, இது எனக்கு. இப்போ இதெல்லாமே பேக் பண்ணணும். பேக் பண்ணிவிட்டு மத்தியானம் நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்தடுத்து நான் சாயங்காலம் என்னென்ன வேலை செய்கிறேன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த தக்காளி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம தக்காளி சீப்பாக கிடைக்கிற நேரம் நல்லா இதை போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
பாருங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. நல்லா மத்தியானம் சமைச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன், தூங்கலை, கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் மீதி இந்த பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் கிடந்தது. ஸோ அந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போட்டிருந்தேன் மத்தியானம். அதெல்லாம் எடுத்து அடுக்கிட்டு திரும்ப சாயங்காலம் டீ போட்டது, சமைச்ச அந்த மத்தியானம் சமைச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையும் வெளியில் வச்சு தேய்ச்சிட்டு இதை எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணிட்டேன். வீடெல்லாம் பெருக்கி அப்புறம் மேடையெல்லாம் கழுவி, எனக்கு இந்த மேடையை கழுவிட்டாலே ஒரு நல்லா இருக்குங்க. அந்த டே ஃபுல்லாக நல்லா இருக்க மாட்டேங்கும். எப்போதுமே டெய்லி நான் அந்த ஸ்டவ்வை வந்து கழுவாமல் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு முடியலன்னா தான் அதை செய்ய மாட்டேன். மற்றபடி பாத்திரத்தை தேய்ச்சிட்ட உடனே இதை நான் க்ளீன் பண்ணிடுவேன். அப்புறம் வந்து இந்த கூடையை பற்றி போன வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், அப்புறம் மறந்துட்டேன் இதை சொல்ல. இது வந்து நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது ஹிந்திக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த சண்டேஸ்லலாம் கடை போடுவாங்க, அவங்க போட்டிருந்தாங்க. இது நூறு ரூபான்னு வாங்கினாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா நிறைய பாத்திரம் கவுத்தி போடுறதுக்கு யூஸாக இருக்குது. ரெண்டு வாங்கினேன், எனக்கு ஒன்று, என் டாக்டருக்கு ஒன்று வாங்கினேன். அவளுக்கு அவள் கொடுத்துட்டேன். அவளுக்கு அவள் அதை என்ன யூஸுக்கு வச்சிருக்கான்னு தெரியல, நான் பார்க்கல நான் இன்னும். இது நான் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு காய போடுறதுக்காக வச்சுக்கிட்டேன். ஆல்ரெடி நான் வந்து பாத்திரம் கழுவி போடுறது வந்து ஸ்டீலில் வச்சிருந்தேன். ஆனால் அந்த இது வந்து கொஞ்சம் தான் போட முடியும், ஆனால் இது நிறைய போட முடியுது. அதனால என்ன பண்ணிட்டேன், இதை வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால இதெல்லாம் வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் போடுறதுக்கு இந்த கூடையை யூஸ் பண்ணிட்டேன். இந்த இந்த கூடை வந்து நல்லா அகலமாக இருக்கிறதுனால இந்த செல்ஃப்ல இது நிற்க மாட்டேங்குது. அதனால தான் நான் வந்து இதை இப்படி பாத்திரம் போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அடுத்த வாரம் பார்க்கும்போது வேற மாதிரி மாடலில் வச்சிருந்தேன், அது கூட ரொம்ப நல்லா இருந்தது. எத்தனை வாங்குறதுனால வாங்கலை, நூறு ரூபானா தாராளமாக கொடுக்கலாம். அடுத்தது ம மத்தியானம் வந்து சமைச்சது எல்லாமே மீதி இருக்கு. சாதம் இருக்கு, அப்புறம் கூட்டு இருக்கு, அப்புறம் கூட்டு பாருங்க நிறைய கூட்டு இருக்கு, அப்புறம் இதில் வந்து தக்காளி குழம்பும் இருக்கு. இதெல்லாம் தான் வச்சு மத்தியானம் நைட்டுக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த குழம்பு இருக்குது, இதில் வந்து தயிர் இருக்குது, தயிர் ஊற்றி வச்சுருக்கேன், தயிர் இருக்குது. இப்படி தான் என்னோடய வேலை. காலையிலேருந்து நான் வந்து செஞ்ச வேலைகள் இவ்வளோ வேலைகள். அடுத்தது பாருங்கள், நேற்று காலையில் துணி வர துவைச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ துணி, எல்லா துணியும் துவைச்சி இதை மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். என் துணி, ஹஸ்பண்ட் துணி, அப்புறம் அயன் துணி, அப்புறம் என் டாக்டர் துணி, அப்புறம் பில்லோ கவர்ஸ். நான் எப்போதுமே வாரத்தில் ஒரு நாள் வந்து பில்லோ கவர் மாற்றிடுவேன், எப்படினாலும் மாற்றிடுவேன். பெட்ஷீட்டும் அதே மாதிரி தான் மாற்றிடுவேன். நான் இப்போ வந்து பெட்ஷீட் துவைக்கலை, ஏன்னா அது வந்து கம்பளி போட்டு நாங்கள், ஏன்னா அது குளிராக இருக்கிறதுனால கம்பளி போட்டிருக்கோம் பெட்டு மேலே, அதனால் அது வாரம் வாரமாக காட்ட முடியாது இல்லையா, அதனால அதை கம்பளி அப்படியே வச்சுருக்கேன். மற்றபடி வாரத்தில் ஒரு நாள் வந்து நான் வந்து கண்டிப்பாக பில்லோ கவர்ஸ் துவைச்சிருவேன். என்னடா அது ரெண்டு பேர் தானே இவ்வளோ தலகாணி இருக்கேன்னு யோசிப்பீங்க. தலகாணி ரொம்ப அவசியங்க. யாராவது வந்தாங்கன்னா நம்ம வந்து இருக்கிற தலகாணி யூஸ் பண்ணக்கூடாது, கெஸ்ட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ என் பொண்ணெல்லாம் வந்தாங்கன்னா தங்கறதுக்கு அவங்க வந்து தங்கினாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால அந்த தலகாணி நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அவங்க அன்னைக்கு வந்து படுத்து யூஸ் பண்ணதுனால எல்லா தலகாணி மாதிரி வரையுமே நான் வந்து துவைச்சிட்டேன். எல்லாத்தையும் துவைச்சி அதுக்கு கவரும் போட்டுட்டேன், துணியும் மடிச்சு வச்சுட்டேன். அயன் கூட எடுத்து அயனில் வைப்பேன். மீதி எல்லாத்தையும் அடுக்கி வைக்க வேண்டியதான். வீடு பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நைட்டு வந்து ஒரு ச சாப்பாடு பண்ண வேண்டிய வேலை இல்லை, இவ்வளோதான் என்னோட வேலை. காலையில் நான் செஞ்ச தக்காளி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், கூட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.